அவர் முடி வெட்டுறவரு அளக்குறாருமா, எத்தனை அடி குழி வெட்டுறதுண்டு.
ஆத்தாடி, அது என்ன இங்க இங்க இங்க
தென்னங்கட்டு வைக்க போறியா? எகன எவ்வளவு அகலம் இருக்குன்னு அகல அளக்குறேன். எல்லாம் போடா, என் மூஞ்சிலே முழிக்காதடா போடா.
எதுவுமே முத செக்கப் பண்ணி தான் எதுவுமே செய்வேன்.
ஆமா செக்கப் பண்ணிட்டார்ல டாக்டர் எம்பி என்ன என்ன டாக்டர்
இப்ப செக்கப்ல எல்லாம் தானே இருக்கு. இப்ப நீங்க செய்யுங்க.
ஐடிஏ
ஐடிஐ படிச்சிருக்காரு.
டாக்டர் ஐடிஐ படிக்கிறாரா? MBBS.
MP Subramani.
என்னது?
எம்பிஎஸ் அவர் இவர் சுப்பிரமணி நாடக அமைப்பாளர்ல எம்பிஎஸ்.
எம்பிபிஎஸ்ரா.
ஏய் MBBS.
ஏய்
ஏ எம்பிஎஸ்
ஏ எங்க இருக்கிறாரு?
எஸ்பிஎஸ்.
ஏன் இல்லையா? பெரிய டாக்டர் அகனாங்கன அகனாங்கன போடா போடா ஏழப்பையில ஊருக்குள்ள கேட்டு பாருங்க.
தெரியாம சொல்லு.
உங்களுக்கு
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
என்ன மைத்து ஊத்துன?
நீ ஏன் குறுக்க வந்த?
Sorry, wrong number.
நீ ஏன் குறுக்க வந்த?
அதே ராங் நம்பர்.
வளர்த்தவனா இருந்தாலும் மாடு குத்தம் தண்ணி வந்துட்டா
என்ன குறுக்க யார் இருந்தாலும் குத்துவியானே?
அல்லையில வாயும்.
அடிக்க மாட்டீங்களே.
ஏய் பார்த்தா கூட வாடி.
அவர் அடிக்க மாட்டாரு, அவர் அடிச்சுட்டே விடுவாரு.
எனக்குன்னு ஒரு லவ் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமா, இன்ன வரைக்கும் ஸ்டார்ட் ஆகாம இருந்துச்சு, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது.
அவர் அளந்து பார்த்துட்டு சொல்லிட்டாரு.
ஏய் உன் வேலையை பாரு மிஸ்டர் ஓம முண்டை. வா விஜயா,
வந்தேன், சொல்லுங்கள்.
உன் இடது கையை நான் பிணையும் போது எப்படி இருக்கு?
பீ வாசமா வருதும்.
சி
தரித்திரம் பிடிச்சவனே. எனக்கு
சா
சி
ஒத்த வரையில நாடகத்தை கெடுத்து விட்டேன்.
முத முத ஆரம்பமே போய் இடது கையை போடா.
ஏய் சுத்தமான கையே அது ஒண்ணுதான்.
ஆமாத்தா, இடது கையிலே எல்லா இடமும் போய் வரும். அந்த இடது கையிட்ட தொடுறியாத்தா? நானும் தொட்டுக்கிறேன்.
விஜயா, படுக்கும்போது இடது கையை எங்கே வைப்ப?
என்ன தான்
குண்டில வச்சு படுக்கும்.
தலைவா
இல்லை, ரெண்டு பேரும் எந்திரிச்சு மரியாதை விராணமலை பசேரி வீட்டுக்கு போங்கடா, மயிர் மங்களாம்.
என்ன நான் தூங்கையில இப்படியேவா? இங்க நான் சொல்றத கேரியா?
பெரிய கிட்டி பிள்ளையில ஜெயிச்சுட்டாங்க, தலைவா மயிரை புடுங்குவான்ட்டு.
தயா, நான் சொல்ற கேரியா முதல்ல?
தலைவன்பா
இதுக்காக இப்படியே வச்சுக்கிறா தூங்குவேனா?
அவன் சொன்னான் மிஸ்டர் ஓனே,
டேய் போன மாட்டையா, கொண்டே விடுவேன்.
அதில் வளராத வாத்து மாதிரி இருந்துக்கிட்டு போய் வேற. ஏ கிட்ட வாடி.
அத்தி
சொல்லு.
ஜெயா ஜெயா, என்னைய கட்ட டச் பண்ணாத, குடும்பம் சீரழிஞ்சு போகும்.
ஆஹா அண்ணே அண்ணே,
யாருக்கு?
எங்கள் அண்ணன் வந்து அது விளையாட்டு பிள்ளை.
தம்பி கூப்பிடுறா.
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டி பிடிக்கிறீங்க, எனக்கு யாராவது ஐயய்ய
இவனை ட்ரை பண்றியா?
ஏய் குரங்கு மண்டை அதுக்கும் சரிம்மா.
விஜயா, என்ன விரும்பி சாப்பிடுவ?
விஜயா
நான் வாங்கிட்டு வரேன்.
அவங்க பெரிய பழமா தான் சாப்பிடுவாங்க.
என்ன பழம்னு?
நேந்திரம் பழம்.
ஏய் அத உட்கார்ந்து நான் சிரிச்சுதான் போடுவேன்.
சிப்ஸ் நேந்திரம் பழத்துல எப்படி
எதில் ஓடுவாங்க?
நேந்திரம் பழம் சிப்ஸ் போடுவாங்கல்ல,
சிப்ஸை சீச்சு எதில் ஓடுவாங்க?
எண்ணெயில போடுவாங்க.
இதுல சிப்ஸ் சட்டியில போட்டுருவாங்க.
ஏய் என்ன சட்டியில போடுவாங்க சொல்லியா?
அதே என்ன தெரியல.
அவன் ஓன் சட்டியை கலட்ட பார்க்குறாண்டி, நீ ஒரு பிறை தண்ணி முண்டை.
ஆத்தாடி
விஜயா, உன்னை நான் குனிய வைக்கவா?
சொல்லுங்கள். ஏய் எட்டுமா?
ஆமா ஆமா, அவர் குனிய வைப்பாரு, நானும்
ஏண்டா அப்ப எவனுமே ஒன்னா செய்ய மாட்டீங்களா?
ஏதாவது சொல்ல விடுறியா?
குனிய வைப்பேன்.
நான் திரிய வைப்பேன்,
சாஞ்சினையா, நான் முதல்ல குனிஞ்சா ரெண்டு பேருக்கு எட்டுமான்னு தெரியலையே.
உன் வீட்டில் நான் எப்பயுமே அணையா அடுப்பா இருப்பேன்.
அதுல விறகா நான் இருப்பேன்.
நான் வந்து கொளுத்தி விடுவேன்.
நான் அமர்த்திடுவேன் எச்சிய துப்பி.
இல்ல அடுப்பா இருந்தா அணையா, அடுப்பா இருந்தா விறகு இருந்தா தானே அடுப்பு எரியும்.
இப்ப மாட்டிக்கிருவேன். நான் உனக்கு சிலிண்டரா இருப்பேன்.
அதுல நான் ஓசா இருப்பேன். நம்ம ஓசு போலன்னா அடுப்பு எரியாது.
நீ திங்கிற சோறா இருப்பேன்.
நான் பேடுற விட்டையா
சி
சோறு திண்டா வெளியேறணும்ல, திண்ட சோறு உள்ளுக்கே கிடக்கும்.
ஆனா இதுக்கு எனக்கு வெளியே வர நேரம்லாம் உன் நினப்ப தாண்டா வரும்.
எப்படி நீ? ஐயோ
எப்படி இருப்ப?
தின்ற விட்டையா
நான் அடைச்சுக்கிருவேன்.
நான் குத்தி விடுவேன்.
சி சிரிக்க முடியலடா.
வா, நீ குடிக்கிற பாலுக்கு நான் மாடா இருப்பேன்.
நான் சீன்பாலா இருப்பேன். மாடா இருந்தா சீன்பால் வந்துதான் ஆகணும்.
நான் உனக்கு பசுமாடா இருப்பேன்.
நான் காளை மாடா இருப்பேன். அப்புறம் எப்படி கண்டு ஓடும்? காளை மாடலைன்னா பசு மாடு எப்படி கண்டு ஓடுவோம்?
நீ என்ன பண்ணுவ?
ஆமா அப்பா
என்ன காளமாடு மண்டி போடுமா?
என்ன பண்ணுவ?
டொங்காஸ் போடுவேன்.
நீ தவம் போது நான் ஓசை தட்டி விட்டுருவேன்.
நான் கப்பலிங்க எப்படியாவது சொருகிருவேன்.
நான் உன் வீட்டுக்குள்ள வந்து குப்புற படுத்துக்கிருவேன்.
ஆமா ஆமா, எப்பயுமே அவன் குப்புறகப்படுத்துவேன், நீ மல்லாகப்படுத்துக்கு நான் வந்துடுவேன்.
அவங்க அப்பா அம்மா வந்து முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு குப்புறக்க படுப்பேன்.
அப்படிங்களா?
நீங்க
நான் வந்துட்டு வந்துட்டு போயிடுவேன்.
நீ குப்புறக்கா படுத்துக்கிறீங்க.
ஏலே நான் தாண்டா அவ புருஷன் நான் போறேன்.
ஆமா, புருஷனா இருக்கவன் குப்புறக்கா படுத்துக்கிட்டா அப்புறம் நான் பாட்டுக்கு வர்றேன்.
முகத்தை மறைச்சுக்கிருவனே.
முகத்தை மரத்துக்க நல்லா பொத்து கூட படுத்துக்க.
நான் உனக்கு 12 லட்ச ரூபாயில தேக்கட்டில் வாங்குவேன்.
அதுல நான் படுத்துக்கிருவேன்.
அது வாங்க வேணாமா?
நாங்க தேக்க கட்டில் வேணாம்,
தலைவட்டா
ஏன்
நாங்க கீழே பாய விரிச்சே படுத்துக்கிருவோம்.
நான் தாண்டா புருஷன்.
ஆமா ஆமா, நீ தானோ, நானும் மறந்துட்டேன். நீ கட்டில படுத்துக்க, நாங்க கீழே படுத்துக்கிறோம்.
கட்டில்ல படுத்துக்க.
அப்ப நான் இவ்வளோ செலவழிச்சு வாங்க மாட்டேன். 1500 இரும்பு கட்டலா இருப்பேன்.
ஐயோ, அது டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குமே.
அண்ணே, அது தம்பி பொண்டாட்டினே.
ஏய் கம்பி குத்துக்கூடாது.
தம்பி கொண்டாட்டியே தான் கொண்டாட்டின்னு நான் நினைக்கவே மாட்டேன்.
அண்ணே
தம்பி
உனக்கு இது கொழுந்தியா, நான் என்ன செய்ய?
அனுப்பி விடு,
ஏய்
ஆசீர்வாதம் பண்றேன், ஆசீர்வாதம் பண்றேன், அனுப்பி விடு, ஆசீர்வாதம் பண்றேன்னு சொன்னேன்.
ஏய் அனுப்பி விடா.
தலைவட்டா
அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன் பாரு, மூஞ்சூர் மண்டை. என்னைய கடைசி வரைக்கும் ஆக்கிட்டீங்களடா. டே இருங்கடா.
ஏய் ஏய் ஏய், இதெல்லாம் ஏய் 50 ரூபா கொடுத்தா.
மெய்ய கவுண்டன்பட்டி திருப்பதி பஞ்சர் கடை குரூப் சார்பாக ரூபாய் 200 100. அவன் 50 ரூபா பரவாயில்ல, நம்ம 100 ரூபா.
ஏய், இதை நான் படிக்க முடியாது,
இந்த
இதை நான் படிக்க முடியாது. கப்பலிங்க ஓசு குரூப்ஸா? ஏய், அந்த குரூப்பு,
கப்ளிங் ஓஸ் குரூப் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு 50. ஏய் இதாவது பரவாயில்ல, சில ஊரில் கட்ட வீட்டில் அடிச்சிட்டாங்கப்பா.
அந்த குரூப்பு வா, அங்கிட்டு வா. அந்த குரூப்பு கப்பலிங்க ஓசு குரூப்பு.
அண்ணே, முந்த நாள் கெண்டு விட்டாங்களே அத.
ஆ கப்ளிங்கே மேடை கொண்டு வர்றாங்க. சரி என்கிட்ட புத்துருகள் நல்லா இருக்கட்டும். புத்துரு விஜயா,
சொல்லுங்கள்.
கல்யாணம் பண்ணி 7 நாளில் உனக்கு நான் உன்னை நான் வாந்தி எடுக்க வைக்கணும்.
ஆமா, சாராயம் குடிச்சிட்டு வரையும் அது மோந்து வந்துட்டு நீ வாந்தி எடுத்தாத்த 7 நாளே இல்லை. 7 நாளில் எப்படி வாந்தி எடுக்க முடியும்?
ஏ எடுக்க முடியாதா?
ஆ, எடுத்துருவா. அவன் பல்லு வளர்க்க மாட்டேன், அது மாதிரி அவனை மோந்து வாத்து.
முதல்வர் அன்னைக்கு நான் எங்கே வந்து வர?
வீட்டுக்கு தான் வரணும்.
தோரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வா.
ஏய்
அதுக்குள்ள போயிட்டு வந்து.
தோரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு போயிட்டு வந்தேன்னா அதுக்குள்ள நான் உங்கள்கிட்ட வந்துட்டு போயிடுவேன்.
என்னங்கடா குடும்பம் அது?
அவன் என்ன செஞ்சாலும் எப்படி இருந்தாலும் அவன் நான் நாடகத்துக்கு வந்தோடனே உன்னை நோங்கிடுவேன்.
நான் உங்க கூடயே வந்துடுறேன். என்ன தம்பி?
என்ன என்ன செய்யறீங்க?
உனக்கு நான் சேர்த்து வைக்கிறேன், இவங்க எனக்கு அண்ணி.
ஐயோ,
ஏய் நான் உன்னையே தான் கட்டிக்குவேன்.
யாரா?
உன்னையே தான்.
ஐயோ, நம்மளால
அதெல்லாம் முடியாது. நீ தான் என்னை கெடுத்த.
வண்டி, ஐயோ நம்மள
நீ தான் என்னை கெடுத்த.
ஆத்தா தாய் இத்தண்டி லாரியை நம்மளால ஓட்ட முடியாது.
ஏய் நீ தூக்கி போடு, தூக்கி போடு. குத்து நீல.
நான் மங்கு வண்டி
ஏய் நீ தூக்கி பாடு தூக்கி பாடு குத்துன எப்படி?
அதான் அதான்.
வச்சுக்கிறேன் என்ன வண்டி வச்சுக்கிறேன்.
ஐயோ
நான் உன்னைய தான் கட்டிக்குவேன்.
தீவு நான் கட்டிக்கிறேன்டா.
மொங்கு வண்டியை கூட உருப்படியா ஓட்ட முடியாத வெப்பா.
நான் தீவு கட்டிக்கிறேன், மரியாதை ஏத்துக்க.
ஐயா உனக்கு ஒரு
ஏய்
ஐயா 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 ஐயா.
ஐயோ, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மண்டி போடுறாங்களே.
இப்ப இந்த பிள்ளை உனக்கு என்ன வேணும்?
இது எங்க பெரியம்மா மக. ஐயா தங்கச்சி அக்கா.
பெரியம்மா மகளா?
பெரியம்மா நல்லா இருக்காங்களா? மச்சான்
செரு பிச்சு போக. ஏய் மரியாதை அவனை நோங்குறேன்டி. கட்டு.
ஐயோ
மச்சான்
என்ன மாத்தி மாத்தி கட்டி பிடிச்சி என்ன
என்னடா அக்காங்கிற?
அத்தா நீங்க நல்லா இருக்கணும். உங்களை குழந்தை இருந்து உங்க குழந்தைய மடியில வச்சு குத்துறேன்.
எதுல
காது குத்துறேன், காது குத்துறேன், காது குத்துறேன்.
மச்சான்?
இவ்வளவு நேரம் அவளை போய் தடவணியலடா, ஏத்துக்கடா.
ஐயோ பெரியம்மா, ஐயோ நான் ஏத்துக்கிற முடியாது.
அண்ணி
கொழுந்தனாரே. என்னடா அப்படி ஓடி போயிட்டேன் குத்து குத்துன்னு குத்திப்பட்டு.
அப்பாடா நான் வரமாட்டேன். மெது வாங்கப்பா, எதுக்காகத்தான் தள்ளி மெது வாங்கப்பா. வாரச்சீட்டு கொடுத்த மாதிரி பதக்க பதக்கம் வரி. காலையில் நான் வந்ததுக்கு தப்புன்றியா? இந்த ஊருக்கு நான் வருவதற்கு முன்பாக விடிய காலமே இதுக்கு மேடைக்கு முன்னாடி நின்று வீடியோ போட்டது இந்த தம்பியை தான். வாழ்த்துக்கு. உங்கள் பேர் என்ன? அயலூர் விராலிமலை. நம்ம ஊர் நம் விராலிமலை சொந்தங்கள் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தம்பி. ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் வாழ்த்து.
இதுக்கு மட்டும் நான்
போட்டோ எடுத்துக்கங்கப்பா.
எங்க இடுப்புல கைய
இது என்னடா அப்படி ஊண்டி வச்சிருக்கிய ஸ்டிக்கு மாதிரி. அடுத்த வருஷம் பெரிய கேமரா வாங்குங்கப்பா.
நல்லா அச்சிட்டி புரிண்டா வர்ற மாதிரி.
எப்படி தெரியுமா காதல் எக்கோ வச்சு ஏத்து சிங்கம். அண்ணே உனக்கு வேணாம்னு சொல்லிட்டு தம்பி உண்டாட்டி கொழுந்தியா உனக்கு தாய் மாதிரி.
ஒதுங்கிரு
தம்பி ஒன்னாட்டி தான் பொண்டாட்டி.
தாத்தியா
கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, போறவங்க பத்திரமா போகணுமா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார பூவில் வந்து
மானே மானே தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏன் ரஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும் ஐயா.
கண்ணையா கண்ணையா.
போகுதையா.
முத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒண்ணு சுதிகிறது. அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்துக்குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில பாரு என்ன முழுசாகத்தான் பக்கமாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆஹா.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, ஓவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, சூடேறும் மெதுவாகத்தான் இப்ப விழுக போறேன் பொதுவாகத்தான். கண்ணுல பால இங்கிட்டு வாடா கர்ரு புர்ரு, ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கர்ரு புர்ரு கர்ரு. கண்ணம்மா கண்ணம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு செல நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தான் மாத்தாமலை வாய்க்கு வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆஹா.
மேளந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும் ஒட்டணும், ராதாவும் உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான். கண்ணுல பாழ டர்ரு புர்ரு, ஏய் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா.
கர்ரு புர்ரு கர்ரு. கண்ணையா கண்ணையா.